வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களன்னு சொன்னால் அரிசி பாயசம் தான் பார்க்க போகிறீங்க.
ஸ்வீட் ஏதாச்சும் டக்குன்னு சாப்பிடணும் போல் அப்படி இருந்துச்சுன்னா இந்த ரெசிபி மட்டும் பண்ணி பாருங்கள் உறவுகளே. உண்மையாகவே ரொம்பவே எல்லாருக்கும் பிடிக்கும். நம்ம இதுக்கு வந்து முதல்ல வந்து பாலை வந்து நல்லா காய்ச்சுவோம். பாலை காய்ச்சறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வந்து பிரியாணி அரிசியை வந்து நல்லா 2 தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஊற வச்சுருங்க. பாருங்கள், ஊற வச்ச பிரியாணி அரிசி இதுதான். இது வந்து அரிசி பாயாசத்துக்கு உண்மையாகவே சூப்பராக இருக்கும். பிரியாணி அரிசி தான் இது. ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஊற வச்சா போதும். இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதிச்சு வருது. நம்ம இந்த டைமில் வந்து அரிசி எல்லாத்தையும் இதில் உள்ளே போட்டுடலாம். பாலை முதல்ல சிம்மில் வச்சுட்டு போடுவோம். ஏன்னா பால் வந்து பொங்கி ஊற்றிடும். அதனால் அரிசி வந்து ரொம்ப கம்மியாக எடுத்தாலே போதும். இந்த அரிசி வந்து பாலில் வந்து நல்லா அவியட்டும். நீங்கள் சிம்மில் வச்சு கூட பண்ணிக்கலாம். இந்த பால் பொங்கி ஊற்றிடும்ன்றதுனால நீங்கள் அரிசி அடுப்பை வந்து சிம்மில் வச்சு பொறுமையாக பண்ணுங்க உறவுகளை. அரிசியெல்லாம் பாலுக்குள்ளே போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்க, நல்லா வேகட்டுமா, நல்லா அவிஞ்சு அதுக்கப்புறமா தான் இதை நம்ம சிம்மில் வச்சிங்கன்னா, ஏன்னா பால் எல்லாம் அதனால் சிம்மில் வச்சு பொறுமையாக பக்கத்தில் நின்று பொங்கிகளை ஊற்றாமல் பொறுமையாக இது பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அரிசி அவியட்டும். இது வந்து பிரியாணி அரிசியில், இந்த பாசுமதி அரிசியில் வந்து நீங்கள் இந்த பாயசம் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். முஸ்லீம் எல்லாம் நல்லா ஸ்பெஷலாக செய்வாங்க. எனக்கு இப்போ ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்தது, சரி அதான் எனக்கு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா அவியட்டும். நம்ம இந்த மாதிரி சிம்மிலேயே வச்சு விடுவோம். அரிசி அவிஞ்சதுக்கப்புறமா நம்ம கண்டினியூ பண்ணுவோம். பார்த்தீங்களா, இப்போது நம்ம இதில் போட்ட அரிசி வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம இந்த சமயத்தில் வந்து சேமியா போடுவோம். பாயசத்துக்கு போடுவோம்ல, வறுத்த சேமியா, இது இவ்வளோ அளவு போதும். சேமியா போடுவோம். இப்போ சேமியா நல்லா அவியட்டும், நம்ம கிண்டிக்கிட்டே இருப்போம்.
மேடம், ரொம்ப துள்ளாதீங்க மேடம். நீங்க கண்ணாடி பெட்டிக்குள்ள இருக்கிற மீன் மாதிரி. ரொம்ப துள்ளினீங்கன்னு வைங்க, தண்ணியிலிருந்து வெளில வந்து விழுந்துருவீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட அரிசியும் சேமியாவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த பதத்தில் வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு நாட்டு சர்க்கரை வேணுமென்றாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சீனி தான் போடுறேன். தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிட்டு விட்டிங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து தண்ணி லிக்விட் ஆகும். சர்க்கரை நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறமா நம்மளுடைய பாயாசம் வந்து ரெடி ஆகிடும் உறவுகளே. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். பார்த்து எனக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நான் ரொம்ப நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு 2 ஏலக்காயும் நசுக்கிட்டு போட்டுடுங்க வாசனைக்காக. இதில் வந்து டைமில் வந்து குங்குமம் பூ போட்டால் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இல்லை, அதனால் நான் போடலை. உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போடுங்க. கலருக்கு குங்குமப்பூ போட்டுக்கலாம், தப்பில்லை. டேஸ்ட்டும் உண்மையாகவே ஒரு வித்தியாசமான ஹோட்டல் ஸ்டைல் கொடுக்கும். பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பக்கத்து அடுப்பில் வந்து நம்ம கடாயை வச்சு கடாய் வந்து காஞ்சதுக்கு அப்புறமா தேவையான அளவு நெய் ஊற்றுங்க. ஒரு 2 ஸ்பூன் அல்ல ஒரு 3 ஸ்பூன் போதும் நெய். அது நல்லா உருகினதுக்கு அப்புறமா நம்ம வந்து திராட்சையை போடுவோம். திராட்சை போட்டதுக்கப்புறமா திராட்சை வந்து நல்லா பொரிஞ்சு நல்லா உப்பி வரும் பாருங்கள். அந்த சமயத்தில் வந்து முந்திரி போடுங்க. முந்திரி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. முந்திரியும் திராட்சையும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இப்போ இதை எடுத்து பாயாசத்தில் ஊற்றினா போதும். உண்மையாகவே அரிசி பாயாசம் வந்து சூப்பரான ரெடி ஆகிடும். ஒரு டக்குன்னு உங்களுக்கு ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை, அந்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. அது மட்டும் இல்லாமல் இப்போ நமக்கு வீட்டில் இருக்கிறபடியாக சம்மர் டைம்ன்றபடியாக உங்களுக்கு கூலிங்காக குடிக்க விருப்பம் பண்ணாலும் இதை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். வித்தியாசமான ஒரு டேஸ்ட் இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் உறவுகளே. நன்றி, வணக்கம்.